போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய்யிப்புவிமுன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுவு சிச்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையாம் அதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்திடையருள் சுரந்த சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள்வோயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியர் ஆகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமான், உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஆகியோர், முதவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சிவராம் சாமியடிகள் ஆகியோர், கைலை குருமணி தமிழ்நெறி வழிபாட்டு தந்தை ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. அகமும் புறமும் அருள்நலம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம்.
தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகி இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நினைவோடு மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆள அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்பகையிட்டு நல்லுழக்கு காட்டி நல்ல மதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது பங்குனி திங்கள் நான்காம் நாள், எட்டாம் வளர்பிறை நாளை அதிகாலை மூணரை மணி வரை, மிருகசீரிட மின்மீன் இரவு பத்து மணி வரை. பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி எண்பத்தி நான்காவது திருக்குறள். அறிவு உரு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றன் செறிவுடையான் செல்க வினைக்கே. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திருப்பரிதின் நியமம். வெஞ்சூரம் சேர்விளை ஆடல் வேணி விரிவுன் சடைதாழ திஞ்சுருள் மலையும் நண்பகலும் துணையார் வழி தேர்ந்து அஞ்சுரும் பார்கூழல் சோர உள்ளங்க வந்தாட்கிடம்போலும் பஞ்சூரம் பாடி வண்டி ஆழ்முரலும் பரிதின் நியமமே. ஞாயிற்றுக்கிழமை. தலம் திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. அரும்பார்ந்தன மல்லிகை சண்பகம் சாடி சுரும்பார கொணந்தெற்றியோர் வெண்ணை வடபால் கரும்பார் மொழி கன்னியராடும் துறையூர் விரும்பாவுனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே.
நிழற்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. சந்திரனொடு சூரியர்தாமுடன் வந்து சீர் வழிபாடுகள் செய்தபின் ஐந்தலை அரவின் பணி கொண்டருள் மைந்தர் போல் மணி நாகேச்சரவரே. கண்ணப்ப நாயனார், திரு கச்சி நம்பி, போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், சட்டமுனி, பாம்பாட்டி சித்தர், தட்சிணாமூர்த்தி ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர் மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மான்தலை வடிவ மிருகசீரிட விண்மீன் முதலாம் திருமுறை. கொந்தன் பொழிற் சோலை கோலவரி வண்டு மந்தம் அழி அம்பர் மாகாளம் மேய கந்தம் கமழ் கொன்றை கமழ் புன்சடை வைத்த எந்தை கழல் ஏத்த இடர் வந்தடையாவே. சிவஞான போதம். செமலனொந்தாள் சேரலொட்ட மலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி இருபத்தி நான்கு. சாதி சமயங்கள் தம்மின் அமலாதமை போதாமாமோர் சுரத்து உந்தீவர போயினார் மீளாரென்றுந்தீவர. அந்தாதி. பெருமான் தெய்வப் புலவன் எனப் பேசும் திருவள்ளுவர் நெறியில் தரும் நூல் தொல்காப்பியம் கூறும் தகைசேர் மரபைப் பின்பற்றி கருணை அன்பு முழு உறுதி காட்டும் நூல்கள் உடன் உலகில் வரும் எம் மதத்தும் தற்போதம் மாயில் எனும் சதக நூல் செய்தனையே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகளனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் தருமபுரி இயற்கை மருத்துவர் மயூரநாதன், வணிகவியல் வடிவேல், இலக்கியவியல் மணிகண்ட பிரபு, சௌஜயாயின் அப்பா மோகன், கீர்த்தனா, கிருஷ்ணவேணியின் அண்ணன் சரவணன் ஆகியோரும் மணநாள் காணும் இலக்கியவியல் நந்தினியின் பெற்றோர் பாலகிருஷ்ணன், திலகமணி இணையர் ஆகியோரும் அந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் பகையொழிந்து இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஒங்கிடம் அன்றுளாரடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவியுலகெலாம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் சாந்தலிங்க அடிகளார் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் சார்பாக அன்னூர் குப்பேபாளையத்தில் நடைபெறும் இலவச மருத்துவ முகாமிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தங்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.